புதுச்சேரியில் நடந்த அரசு விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், அரசு நலத்திட்டங்கள் மக்களிடம் கொண்டு செல்வதில் அதிகாரிகள் செயல்பாடு திருப்தியாக இல்லை என குற்றம் சுமத்தினார். இதுகுறித்து அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களிடம் பேசினார்.
நம்மளுடைய புதுச்சேரி மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடு, அரசு அதிகாரிகளுடைய மெத்தனம், சரியான திட்டமிடுதல் இல்லாத நிலை, மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு, மக்கள் நலன் சார்ந்த நீண்டகால பயனளிக்கும் திட்டங்களுக்கு அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாமை போன்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து. அப்போ இது வந்து புதுச்சேரி மாநிலத்தில் அதிகார போட்டி நடக்கலையா? எப்போ பார்த்தாலும் நாங்கள் வந்து அண்ணன் தங்கை, என்ன அண்ணன் தங்கை உறவு? அண்ணன் தங்கை உறவு தான் இல்லைன்றாரு மாண்பு முதலமைச்சர், மறைமுகமாக சொல்றாரு. எல்லாத்துக்குமே துறை ரீதியான வந்து வந்து செக்ரட்டரிகளும் தலைமைச் செயலாளரும் சரியான முறையில் செயல்படுத்த கிடையாது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கின்ற பிசிஎஸ் ஆஃபீஸர்களை கூப்பிட்டு அவங்க மிரட்டுறாங்க, நீ பென்ஷன் வாங்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஒரு சில ஐஏஎஸ் அதிகாரிகள் சில பிசிஎஸ் ஆஃபீஸரை கூப்பிட்டு இந்த திட்டத்தை நீ செயல்படுத்தினா இதுல வந்து தப்பு இருக்குது, இந்த திட்டத்தை நீ செயல்படுத்தினா ஜெயிலுக்கு போயிடுவேன், உனக்கு பென்ஷன் வராதுன்றாங்க. ஏன் அதை வந்து வந்து துறை ரீதியாக வந்து அந்த அமைச்சர்கிட்டே சொல்லலாம், மாண்பு முதலமைச்சர்கிட்ட சொல்லலாம். என்ன நீ புதுச்சேரி மாநிலத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பல குற்றச்சாட்டுகளை சொல்றாரு. லேப்டாப்புக்கு எங்களை வாங்க விட மாட்டாங்கன்றாரு, என்னென்ன திட்டத்தெல்லாம் சொல்றாரு, இந்த திட்டத்தெல்லாம் என்னால் செயல்படுத்த முடியல அப்படின்றாரு. அவர் சொல்லத்தெல்லாம் அவர் வந்து சொல்லத்தெல்லாம் உண்மையா இருந்ததுன்னா அவர் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். முதலமைச்சர் என்பவர் மக்களுக்கான திட்டங்களை ஒரு தீட்டி அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிறவர். வாக்களித்த மக்கள் வந்து ஒரு சில திட்டத்தினுடைய பயன் மக்களை சென்றடையலைன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தான் கேள்வி கேட்பாங்க. அப்போ அவருடைய பணியில வந்து நீங்க வந்து வேண்டுமென்றே பல பிரச்சனைகளை வந்து நீங்க தடைக்கற்கள் ஏற்படுத்துவதாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பகிரங்கமாக குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த அம்மா என்ன சொல்றாங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆளுநரும் முதலமைச்சரும் நாங்கள் வந்து உட்காந்து பேசினா பிரச்சனை தீர்ந்துன்றீங்க. பேசுங்க, முதலமைச்சரை கூப்பிடுங்க. நீங்க ஏன்னா வந்து அரசு விழாவில் இப்படி பேசுனீங்க, என்ன பிரச்சனை? கரெக்டாக தானே போயிடுக்குது, எல்லாருக்கும் எக்ஸாமாக தானே போயிடுக்குது. ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கன்னு கேளுங்க. அவர் சொல்லுவார் இல்லையா, இந்தந்த அதிகாரிகள் இவ்வளோ செய்கிறாங்கன்னு சொல்லி. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதை வந்து முதல்ல வந்து துணைநிலை ஆளுநர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தெளிவுபடுத்தணும். முதலமைச்சருடைய அரசு விழாவில் முதலமைச்சருடைய மனக்குமுறலை அவர் வந்து வந்து வெளிப்படுத்தின அத்தனை கருத்துக்களையும் புகாராக எடுத்துக்கொண்டு துணைநிலை ஆளுநர் அவர்கள் இதற்கெல்லாம் பதிலளிக்க வேண்டும்.